அன்பான உள்ளங்களுக்கு அழகான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனியில் இருக்கக்கூடிய அருள்மிகு மாரியம்மன் கோயிலில் மாசி திருவிழா நடந்திருந்தது. அதை முன்னிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அக்னி சட்டி வேண்டுதல் வந்து நிறைவேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழிபாடை வந்து நிறைவேற்றியாச்சு. நானும் என்னோடய ஹஸ்பண்டு, என் தங்கச்சி, என் தம்பி நாலு பேருமா எடுத்திருந்தோம். ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி என் தம்பிக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தது. அப்புறம் லாஸ்ட் இயர் என்னோடய தங்கச்சிக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்து ரெண்டு பேருக்குமே உயிருக்கு அவ்வளோ சீரியஸாக இருந்து பொழைச்சி வந்தாங்க. அதனால் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே எடுக்கணும்னு சொல்லி நான் வேண்டி இருந்தது அவங்க ரெண்டு பேர்த்துக்கும். அதனால் சரின்னு சொல்லி இந்த வருஷம் எடுத்துடலாம். திண்டுக்கல்ல கோட்டை மாரியம்மன் கோயிலையும் எப்பயும் எடுப்போம். இந்த தடவை அங்கே திருவிழா இல்லை, கும்பாபிஷேக வேலை நடக்கிறனால அங்கே இல்லை. நான் வேண்டியிருந்த வேண்டுதலை நிறைவேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை பழனியில் எல்லாருமா எடுத்திருந்தோம். வீட்டில் வந்து சாமி கும்பிட தேவையான பொருட்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. மாரியம்மனுக்கு ரொம்ப பிடிச்ச நிவேத்தியமான இளநீர், சக்கரை பொங்கல், பானகம், நீர் மோர் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் வீட்லேயுமே. அன்றைக்கி பார்த்திங்கன்னா மார்ச் எட்டாம் தேதி சனிக்கிழமை சாயங்கால வேலையில் தான் சட்டி எடுத்திருந்தோம். நம்ம கோயிலுக்கு போய் அஞ்சு மணிக்கெல்லாம் அஞ்சு மணிக்குள்ளே வீட்டில் சாமி கும்பிட்டு எல்லாருமா கிளம்பிட்டோம். என்னோடய ஒரு சிஸ்டர் ஃபேமிலி மட்டும் வரல, அவங்கனால வர முடியல, அதனால் அவங்கெல்லாம் வரல. எல்லாருமா வீட்டில் சாமி கும்பிட்டு சித்தப்பா அப்பா எல்லாம் சேர்ந்து பூஜை பண்ணாங்க. பூஜை பண்ணி பூச்சட்டி எடுத்து கையில் கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வாங்கிட்டு அவங்கக்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு சட்டி எடுக்க என் ஹஸ்பண்ட் வண்டியில் தான் எல்லோரும் கிளம்பியிருந்தோம். பழனியில் இருக்கக்கூடிய மாரியம்மன் பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த மாரியம்மன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனி மாரியம்மன் வந்து சுயம்பு வடிவானது. சுயம்புவாக இருக்கிற தெய்வங்களை வந்து வழிபடுறது பல மடங்கு நமக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்னவா நினச்சி வழிபடுறோமோ அந்த தெய்வமாக காட்சி தரும். சுயம்புவாக இருக்கிறனால ஒரு நாளைக்கு காலையில் இருக்கிற அலங்காரம் வேறு, மதிய அலங்காரம் வேறு. அதனால் நம்ம என்ன நினச்சி வழிபடுறோமோ, எந்த தெய்வமாக நினச்சி வழிபடுறோமோ அந்த தெய்வமாக காட்சி தரும். பழனி சுயம்பு மாரியம்மனை வந்து நீங்கள் எல்லாருமே வந்து வழிபட்டு போங்க, ரொம்ப நல்லது. கோயில்கிட்டேயே பெரிய பழனி பெரியநாயகியம்மன் கோயில்கிட்ட பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம் இருக்குது. நம்ம அங்கேருந்து தான் பூச்சட்டியெல்லாம் வளர்த்து பழனி மாரியம்மன் கோயிலை ஒரு வலம் வந்து திருப்பி தெப்பத்திலே விட்டுருந்தோம். பழனி மாரியம்மன் கோயிலில் பார்த்திங்கன்னா பதினைந்து நாள் திருவிழா. செவ்வாய்க்கிழமை தொடங்கி முதல் செவ்வாய் முடிந்து அடுத்த செவ்வாய் கணக்குக்கு பதினஞ்சு நாள் வரைக்கும் அப்படியே ஜெகஜோதியாக நடக்கும். அதில் முதல் இருக்கிற அந்த முதல் ஒரு வாரம் வரைக்கும் சட்டி எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த செவ்வாய்க்கிழமை போல் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை போல் அம்மனுக்கு இந்த கொடிக்கம்பத்தில் சட்டி வச்சு வழிபடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மக்களாகி நாமெல்லாம் சட்டி எடுத்துக்கலாம். அதனால் அதுக்கு இடையிலேயே லாஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். பழனி மாரியம்மனுடைய திருக்கல்யாணம் நடக்கிற நாள் அன்றைக்கி ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதனால் அதுக்கு முன்னாடியே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமைனாலும் ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் சனிக்கிழமையே எடுத்திருந்தோம். சட்டியை வளர்த்தது பார்த்திங்கன்னா பழனியில் இருக்கக்கூடிய தெப்ப குளத்தில் தான் வளர்த்துருந்தோம். வளர்த்து கொடுத்தது பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய அண்ணன்மார்கள்னு சொல்லலாம், அவங்க தான் வளர்த்து கொடுத்துருந்தாங்க. அவங்க கையாலே வளர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். நல்லபடியாக வளர்த்து கொடுத்தாங்க.
பொதுவாக எனக்கு வந்து எல்லா தெய்வத்தையும் கும்பிடுவேன். அந்த ஒரு நிமிஷம் வந்து நமக்கு மெய் சிலிர்க்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு சாமி வந்திருக்கு, அது எனக்கே தெரியல. என் பொண்ணு வீடியோ எடுத்து வச்சுருந்தா, அதை பார்க்கவும் தான் எனக்கே தெரிஞ்சு. எங்கள் வீட்லேயுமே எல்லாருக்குமே ஷாக் ஆயிடுச்சு. இதுதான் பழனி மாரியம்மன் கோயில், கொடிக்கம்பம் முன்னாடியே இருக்கும், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். திருவிழாலாம் முடிஞ்சு டூ வீக்ஸ் ஆயிடுச்சு. லேட்டாக தான் அப்லோட் பண்ணுறேன். லேட்டாக அப்லோட் பண்ணாலும் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு பெரிய லைக் பண்ணிடுங்க. பாய்.